மதிய வேளை, வெயில் சுட்டெரிக்கிறது. தெருவில் பரபரப்பு. கிராம மக்கள் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். வள்ளி மிக கடுமையான கோபத்துடன் கையில் ஒரு சிறிய துணிப்பையை இறுக்கி பிடித்தபடி வேகமாக நடந்து வருகிறாள். அவள் முகத்தில் வெறுப்பும் அழுகையும் கலந்திருக்கிறது. அவளுக்கு பின்னால் அச்சில் வார்த்தது போல ஒரே மாதிரியான தோற்றம் கொண்ட இரண்டு ஆண்கள் ஓடி வருகிறார்கள். அவர்கள் இருவரும் ஒரே நிறத்தில் சட்டை அணிந்திருக்கிறார்கள்.
நில்லுடி, எங்கடி போற? புருஷன் நான் கூப்பிட்டுக்கிட்டே இருக்கேன், காதுல வாங்காம போற?
சி, கையை விடு. யாரு நீ? ரோட்ல போறவளையெல்லாம் பொண்டாட்டின்னு கூப்பிட வெக்கமா இல்ல?
ஏ, யார பார்த்து பொண்டாட்டிங்கிற? அவ ஏன் பொண்டாட்டி? நீ யார் நடுவுல? மரியாதையா போயிரு. அடே, நீ தாண்டா தேவையில்லாம எங்களுக்கு நடுவுல வந்து நிக்கிற. இவன் ஏன் பொண்டாட்டி? எங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல வந்தான்னா உன்னை வெட்டி வீசிடுவேன். யார வெட்டுவ? நீ தாண்டா ஊருக்குள்ள புதுசா வந்திருக்க. இவன் ஏன் வள்ளி? இருவரும் ஒருவரை ஒருவர் பிடித்து தள்ளிக்கொண்டு நடுரோட்டில் சண்டையிட ஆரம்பிக்கிறார்கள்.
ஐயோ, இவங்க தொல்லை தாங்க முடியலையே. என்ன நிம்மதியா சாக கூட விட மாட்டீங்களா பிசாசுகளா? கத்திக்கொண்டே அவர்களை கடந்து செல்ல முயற்சிக்கிறாள். தெருவோரத்தில் ஒரு வீட்டின் திண்ணையில் அமர்ந்து இதை பார்த்து கொண்டிருக்கும் கமலா மற்றும் செல்வி, அடி ஆத்தி, செல்வி அக்கா, என்னக்கா இது கூத்தா இருக்கு? என் கண்ணை என்னால நம்ப முடியல. அங்க பாரு, அச்சா அசலாம் ஒரே மாதிரி ரெண்டு ஆம்பளைங்க. பாக்குறதெல்லாம் உண்மைதான் கமலா. இல்லக்கா, எனக்கு தலையே சுத்துது. அந்த புள்ளைய ரெண்டு பேருமே ஏன் பொண்டாட்டி ஏன் பொண்டாட்டின்னு சொல்லி அடிச்சுக்கிறானுங்களே, இது என்ன விசித்திரம்? யாருக்கா அவங்க? உனக்கு ஒன்னும் தெரியாதுல்ல, நீ தான் புருஷன் வீட்டுக்கு வெளியூர் போயிட்டு இப்பதானே 4 வருஷம் கழிச்சு இந்த பக்கம் வர. நீ ஊர்ல இல்லாதப்ப இங்க பெரிய கலவரமே நடந்து போச்சு. என்னது கலவரமா? என்னக்கா சொல்ற? அந்த பொண்ணு யாரு? பாவம் அழுதுகிட்டே போறா. அவதான் நம்ம தெக்கு தெரு முத்தையா மகள் வள்ளி. பாவண்டி அந்த புள்ள பூ மாதிரி இருந்தா. இப்போ இப்படி ஒரு சிக்கல்ல மாட்டிக்கிட்டு முழிக்கிறா. அவ தலை எழுத்து. பாலா போன ஒரு பழைய அந்த முதுமக்கள் தாழியால அவ வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு. முதுமக்கள் தாழியா அப்படின்னா அந்த காலத்துல வயசானவங்கள உயிரோட போட்டு அதோட சேர்த்து அவங்க பொருட்களை போட்டு மண்ணுக்குள்ள புதைப்பாங்களே, அதுவா? அது எப்படி இவ வாழ்க்கையை நாசம் பண்ணுச்சு? அதுதான் சொல்றேன் கேளு. முத்து நாள் முழுவதும் வயலில் வேலை செய்த களைப்பில் வியர்க்க விறுவிறுக்க அமர்ந்திருக்கிறான். அவன் முகத்தில் கோபமும் அதிருப்தியும் அப்பட்டமாக தெரிகிறது. அவன் முன் ஒரு சிறிய துணியில் முடிந்து வைக்கப்பட்டிருந்த சில ரூபாய் நோட்டுகளையும் சில்லறைகளையும் எண்ணி பார்த்து கொண்டிருக்கிறான். வள்ளி அவனுக்கு குடிக்க ஒரு செம்பில் தண்ணீர் கொண்டு வந்து வைக்கிறாள். அவள் முகம் சாந்தமாக இருந்தாலும் கண்களில் ஒருவித பயம் கலந்திருக்கிறது.
என்ன பொழப்படி இது? விடிய விடிய மாடா உழைச்சாலும் கையில நிக்கிறது இவ்வளவுதான். இந்த ஊர்ல பாதி பயல்களுக்கு உடம்புல வேர்வை நாத்தமே தெரியாது. ஆனா அவனுக்கு வீட்டுல மட்டும் பணம் குளிக்குது.
எதுக்கு இப்ப தேவையில்லாம மனசு போட்டு அலட்டிக்கிறீங்க? குடிசையில இருந்தாலும் நிம்மதியாத்தானே இருக்கும். நமக்குன்னு சொந்தமா ஒரு துண்டு நிலம் இருக்கு, தலை சாய்க்க இந்த வீடு இருக்கு. இது போதாதா?
போதும்டி, நிறுத்துவோம் உபதேசத்தை. உனக்கு என்னடி, வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்கிறவ. வெளியில நாலு பேரை பார்த்தாதானே தெரியும் நம்ம நிலைமை என்னன்னு. அந்த மேல தெரு பண்ணையார் மகன் புதுசா மோட்டார் பைக் வாங்கியிருக்கான் தெரியுமா? நம்ம கிட்ட என்னடி இருக்கு? இந்த ஓட்ட வீடும் தரிசு நிலமும் தானே.
நம்ம கஷ்டம் எனக்கு புரியுதுங்க. ஆனா பேராசைப்பட்டா மட்டும் பணம் வந்துருமா? இருக்கிறத வச்சு நிறைவா வாழ்வோங்க. ஆண்டவன் என்னைக்கு குடுக்கறானோ அன்னிக்கு வரட்டும். முத்து சட்டென எழுந்து அவள் தலைமுடியை பிடித்து உலுக்குகிறான்.
ஆமாண்டி, இவ பெரிய பத்தினி, நிறைவா வாழ்வோம்னு சொல்ல வந்துட்டா. ஏண்டி, நிறைவா வாழ்றதுக்கு உங்க அப்பா வீட்டுல இருந்து என்ன கொண்டு வந்த?
விடுங்க, வலிக்குதுங்க.
வலிக்கட்டும்டி, அப்பதான் புத்தி வரும். கல்யாணம் பண்ணி வரும்போதே உங்க அப்பா ஒழுங்கா வரதட்சணை கொடுத்து அனுப்பியிருந்தா நான் ஏண்டி இப்படி வெயில்ல காஞ்சு சாக போறேன்? அந்த பணத்தை வச்சு இந்நேரம் நான் வட்டி தொழில இறங்கியிருப்பேன்.
அவரால முடிஞ்சதை தானே செஞ்சாரு. இன்னும் கொஞ்சம் நிலத்தை வித்து பணம் தரேன்னு சொல்லியிருக்காருல்ல.
சீ, அவன் எப்ப வித்து எப்ப தர்றது? எனக்கு இப்பவே பணம் வேணும். நான் இந்த ஊர்ல பெரிய ஆளாகணும். எல்லாரும் என்னை பார்த்து பொறாமப்படணும். இன்னும் ஒரு மாசம்தான் உனக்கு டைம். அதுக்குள்ள உங்க அப்பன் வீட்டுக்கு போய் பாக்கி பணத்தையும் 5 பவுன் நகையையும் வாங்கிட்டு வரல, இந்த வீட்டுல நீ உசுரோட இருக்க மாட்ட, பணமாதான் வெளியே போவ, சொல்லிட்டேன்.
முத்து கோபத்துடன் வீட்டை விட்டு வெளியேறுகிறான்.
முத்துவின் தரிசு நிலம். மதிய வேளை, வெயில் கொளுத்துகிறது. முத்து வியர்வை சொட்ட சொட்ட மண்வெட்டி கொண்டு குழி தோண்டிக் கொண்டிருக்கிறான். மண்வெட்டி ஏதோ கடினமான பொருளில் மோதுவது போன்ற சத்தம்.
அட, என்னடா இது? இவ்வளவு ஆழத்துல என்ன பாறை கிடக்கு? முத்து ஆர்வத்துடன் குனிந்து கையால் மண்ணை விலக்கி பார்க்கிறான். ஒரு பெரிய பழமையான களிமண் பானையின் முதுமக்கள் தாழியின் விளிம்பு தெரிகிறது. அடேங்கப்பா, இது என்ன இவ்வளவு பெரிய பானை? புதையல் கிதையல் இருக்குமோ? முத்து உற்சாகத்துடன் மேலும் வேகமாக தோண்ட ஆரம்பிக்கிறான். பல மணி நேர போராட்டத்திற்கு பிறகு அந்த பெரிய தாழியை சிரமப்பட்டு குழியிலிருந்து வெளியே இழுத்து தரையில் வைக்கிறான். அது மிகவும் பழமையானதாகவும் விசித்திரமானதாகவும் இருக்கிறது. என்னடா இது? உள்ளே என்ன இருக்கும்? முத்து தாழிக்குள் எட்டி பார்க்க குனியும் போது அவன் தோளில் போட்டிருந்த துண்டு தவறுதலாக தாழிக்குள் நழுவி விழுகிறது. ஐயோ, என் துண்டு! அவன் குனிந்து எடுப்பதற்குள் தாழிக்குள் இருந்து ஒரு விசித்திரமான ஒளி மின்னுவது போல தோன்றுகிறது. அடுத்த நொடியே தாழியின் வாயிலிருந்து ஒரே மாதிரி இரண்டு துண்டுகள் வெளியே வந்து தரையில் விழுகின்றன. முத்து அதிர்ச்சியில் உறைந்து போய் கண்களை கசக்கி பார்க்கிறான். என்னது, ஒரு துண்டு உள்ள போச்சு, ரெண்டு துண்டு வெளியே வருது. என் கண்ணுக்கே தெரியுதா, இல்ல வெயில்ல மயக்கம் வருதா? சந்தேகத்துடன் தரையில் கிடந்த ஒரு மண்வெட்டியை எடுக்கிறான். தயங்கியபடியே அதை தாழிக்குள் போடுகிறான். மீண்டும் ஒரு சிறிய ஒளி மின்னல். அதே போல இரண்டு மண்வெட்டிகள் தாழியிலிருந்து வெளியே வந்து விழுகின்றன. ஆஹா, இது சாதாரண பானை இல்லடா சாமி, இது Akshaya Patra. கேட்டதெல்லாம் கொடுக்கும் மாயப்பானை. நான் பணக்காரனாகிட்டேன்டா.
பேராசை கண்ணை மறைக்க வெளியே வந்த இரண்டு மண்வெட்டிகளில் ஒன்றை எடுத்து இன்னும் ரெண்டு வேணும் என்று சொல்லிக்கொண்டே மீண்டும் தாழிக்குள் போடுகிறான். இந்த முறை எந்த ஒளியும் இல்லை, சத்தமும் இல்லை. போட்ட மண்வெட்டி வெளியே வரவே இல்லை. தாழி வெறுமையாக இருக்கிறது. என்னடா இது, உள்ள போட்டது வரவே இல்லையே. பதட்டத்துடன் வெளியே கிடந்த மற்றொரு மண்வெட்டியையும் எடுத்து உள்ளே போடுகிறான். அதுவும் மறைந்து போகிறது. இப்போது அவனிடம் மண்வெட்டியே இல்லை. அடப்பாவிகளா, இருந்த ரெண்டு மண்வெட்டியும் போச்சே, இது என்னடா புது சோதனையா இருக்கு? சிறிது நேரம் யோசிக்கிறான். பிறகு ஒரு முடிவுக்கு வந்தவனாக தன் விரலில் இருந்த ஒரு சிறிய தங்க மோதிரத்தை கழற்றுகிறான். இதுதான் கடைசி முயற்சி, இதுவும் போச்சுன்னா அவ்வளவுதான். பயந்து கொண்டே மோதிரத்தை தாழிக்குள் போடுகிறான். சிறிய ஒளி மின்னல் சத்தத்துடன் இரண்டு மோதிரங்கள் வெளியே வந்து விழுகின்றன. முத்து இரண்டு மோதிரங்களையும் கையில் எடுத்து பார்த்து சத்தமாக சிரிக்கிறான். புரிஞ்சு போச்சு, புரிஞ்சு போச்சு. இதுல ஒரு பொருளை முதல் தடவை போட்டா அது ரெண்டா பெருகி வரும். ஆனா அப்படி பெருகி வந்த பொருளை திரும்பவும் உள்ள போட்டா அது மாயமா மறைஞ்சு போயிரும். முத்து, இனிமே நீந்தாண்டா இந்த ஊருக்கே ராஜா. முத்து அந்த மாயத்தாழியை ஆசையுடன் கட்டிப்பிடித்துக் கொள்கிறான். அவன் கண்களில் பேராசை வெறி மின்னுகிறது.
முத்துவின் வீட்டின் பின்புறம் உள்ள ஒரு ரகசியமான மறைவிடம். இரவு நேரம். அந்த மாயத்தாழி ஒரு மூலையில் ரகசியமாக வைக்கப்பட்டுள்ளது. அறை முழுவதும் ஒருவித மர்மமான அமைதி நிலவுகிறது. முத்து தன் மடியில் வைத்திருந்த கொஞ்சம் பணத்தை எண்ணி பார்க்கிறான். பிறகு தயங்கியபடியே அந்த பணக்கட்டை அப்படியே அந்த மாயத்தாழிக்குள் போடுகிறான். சிறிய ஒளி மின்னல். அடுத்த நொடியே அதே போல இரண்டு பணக்கட்டுகள் வெளியே வந்து விழுகின்றன. மகிழ்ச்சியுடன் பணத்தை எடுத்து பார்க்கிறான். ஆஹா, வேலை செய்யுது, பணம் பெருகிருச்சு. ஆனால் அவன் முகத்திலிருந்த மகிழ்ச்சி சட்டென்று மறைகிறது. இரண்டு பணக்கட்டுகளிலும் உள்ள தாள்களை உற்று நோக்குகிறான் அதிர்ச்சியுடன். அடடா, இது என்னடா வம்பா போச்சு! இந்த ரெண்டு நோட்லயும் ஒரே நம்பர் இருக்கு. அச்சடிச்ச மாதிரி எல்லாமே ஒரே மாதிரி இருக்கே. இத கொண்டு போய் கடையில கொடுத்தா கள்ள நோட்டுன்னு போலீஸ்ல பிடிச்சு கொடுத்துருவாங்களே. பணத்தை வெறுப்புடன் தூக்கி எறிகிறான். அவன் முகம் சிந்தனையில் ஆழ்ந்து போகிறது. தனக்குத்தானே பேசிக் கொள்கிறான். பணத்தை போட முடியாது, அப்போ வேற என்னத்தை போட்டு பெருக்கிறது? யோசி முத்து, யோசி. திடீரென்று அவன் முகம் பிரகாசமாகிறது.
ஆமா, தங்கம், வைரம், வெள்ளி இதெல்லாம் போட்டா எந்த நம்பர் பிரச்சனையும் வராதில்ல. ஒரு பவுன் தங்கச் சங்கிலிய போட்டா ரெண்டு சங்கிலி வரும். யார் என்ன கேட்க முடியும்? ஹா ஹா ஹா, இதுதான்டா புத்திசாலித்தனம். தன் கையில் இருந்த ஒரே ஒரு மோதிரத்தை பார்க்கிறான். அவன் முகம் சுருங்குகிறது. ஆனா என்கிட்ட இருக்கிறது இந்த ஒரு மோதிரம் மட்டும்தானே. இத வச்சு எவ்வளோ தூரம் போக முடியும்? எனக்கு நிறைய தங்கம் வேணும், வைரம் வேணும். அவன் மூளை வேகமாக வேலை செய்கிறது. ஒரு தந்திரமான சிரிப்பு அவன் உதட்டில் படர்கிறது. ஐடியா கிடைச்சிருச்சு. ஊருக்குள்ள இருக்கிற அத்தனை பயலுகள்கிட்டயும் இருக்கிற நகைய நாமளே ஏன் வாங்கக்கூடாத?
மறுநாள் காலை கிராமத்து மந்தவெளி. ஊர் பெரியவர்கள், பெண்கள், இளைஞர்கள் என பலர் கூடியிருக்கிறார்கள். என் அருமை சொந்த பந்தங்களே, பெரியவங்களே, தாய்மார்களே, உங்க எல்லாருக்கும் ஒரு சந்தோஷமான செய்தியை சொல்லத்தான் நான் வந்திருக்கேன். கூட்டத்தில் சலசலப்பு ஏற்படுகிறது. அனைவரும் அவனையே ஆவலாக பார்க்கிறார்கள். நான் இத்தனை நாள கஷ்டப்பட்டது உங்க எல்லாருக்கும் தெரியும். ஆனா இப்போ ஆண்டவன் அருளால நான் ஒரு புது தொழில் ஆரம்பிச்சிருக்கேன். இது சாதாரண தொழில் இல்ல, தங்கத்தை வச்சு செய்யற தொழில். என்னப்பா முத்து, தங்க தொழிலா? என்ன சொல்ற? ஆமா மாமா, உங்ககிட்ட இருக்கிற பழைய தங்க நகைகள், வைர நகைகள், வெள்ளி பாத்திரங்கள் எதுவா இருந்தாலும் என்கிட்ட கொடுங்க. நான் அதை என் தொழில முதலீடு செஞ்சு சரியா ஒரே மாசத்துல, நல்லா கேட்டுக்கோங்க, ஒரே மாசத்துல நீங்க கொடுத்ததை விட 1.5 மடங்கா திருப்பி தாரேன். கூட்டத்தில் பெரிய ஆச்சரிய அலை எழுகிறது. என்ன தம்பி சொல்ற? ஒரு பவுன் கொடுத்தா 1.5 பவுனை திருப்பி தருவியா? இது சாத்தியமா? சத்தியமா தாரேன். இது என் புது தொழிலோட ரகசியம். யாருக்கும் கிடைக்காத ஒரு வாய்ப்பு இது. முதல்ல கொண்டு வரவங்களுக்கு தான் முன்னுரிமை. யோசிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா அப்புறம் வருத்தப்படுவீங்க. முத்துவின் பேச்சில் மயங்கிய ஊர் மக்கள் ஒருவருக்கொருவர் பேசிக் கொள்கிறார்கள். சிலர் முகத்தில் பேராசை தீ பற்றிக் கொள்கிறது. முத்து அனைவரையும் பார்த்து தந்திரமாக சிரிக்கிறான்.
காலம் வேகமாக சுழல்கிறது. சில மாதங்கள் கடக்கின்றன. பழைய மண் குடிசை இடிக்கப்பட்டு அதே இடத்தில் ஒரு பெரிய ஆடம்பரமான கான்கிரீட் வீடு எழும்புகிறது. முத்து இப்போது நிறையவே மாறிவிட்டான். கட்டற்ற செல்வம் அவனை ஒரு ஜமீன்தார் போல மாற்றிவிட்டது. வீட்டின் முன் மக்கள் கூட்டம் வரிசையில் நிற்கிறது. அவர்கள் தங்கள் நகைகளை முத்துவிடம் பயபக்தியுடன் கொடுக்கிறார்கள். முத்து அதை ஒரு பெரிய கல்லாப்பட்டியில் போடுகிறான். ஒரு மாதம் கழித்து வருபவர்களுக்கு முத்து நகைகளை திருப்பிக் கொடுக்கிறான். மக்கள் அதை வாங்கிச் செல்கிறார்கள். முத்து முகத்தில் போலி சிரிப்பு இருந்தாலும் அவர்கள் போன பிறகு அவன் முகத்தில் கடும் எரிச்சல் தோன்றுகிறது.
ஏன் அதிர்ஷ்டம், ஏன் தாழி, ஆனா பலன் மட்டும் இந்த ஊர் பயல்களுக்கா? இவனுங்களுக்கு போய் நான் ஏன் பங்கு கொடுக்கணும்? இதை நிறுத்த ஏதாவது வழி பண்ணணும்.
என்ன நண்பர்களே, இந்த முதல் பாகம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? அடுத்த இரண்டாம் பாகத்துல நான் எப்படி ரெண்டு நபர் ஆனேன், அதனால எனக்கும் என் மனைவிக்கும் எப்படி பிரச்சனை உண்டாச்சு அப்படிங்கிற சுவாரஸ்யமான பகுதியா இருக்கும். அடுத்த 3 நாட்களில் இரண்டாம் பாகம் வெளிவரும். இந்த கதையில அடுத்து என்ன நடந்திருக்கும் அப்படின்னு உங்களால யூகிக்க முடிஞ்சா கமெண்ட்ல சொல்லுங்க. யார் சொல்றது சரியா கதையோட பொருந்தி போடுதுன்னு பார்க்கலாம்.
போன்ற வீடியோக்களை தொடர்ந்து பார்ப்பதற்கு நமது Asmi animation story சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்கள், உறவினர்களுக்கு வீடியோவை ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வணக்கம், நன்றி.